கோவையில் சக்தி பொறியியல் கல்லூரி சார்பாக சித்திரை மூன்றாம் ஆண்டு கோவை சித்திரை மாரத்தான் இரண்டாயிரம் மாணவ மாணவியர்கள் பங்கேற்பு. கோவை மாவட்டம் நீலாம்பூர் பகுதியில் உள்ள ஸ்ரீ சக்தி பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரியில் மூன்றாம் ஆண்டு கோவை சித்திரை மாரத்தான் நிகழ்ச்சியானது கல்லூரியின் தலைவர் டாக்டர் எஸ் தங்கவேல் தலைமையில் நடைபெற்றது. பல பிரிவுகளாக நடைபெற்ற போட்டியினை சக்தி தொழில்நுட்ப கல்லூரியின் துணைத் தலைவர் சீலன் தங்கவேல் மற்றும் கல்லூரியின் முதல்வர் முனைவர் சக்திவேல் மற்றும் முனைவர் ரவிக்குமார், பேராசிரியர் பிரகாஷ், நிகழ்ச்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீனிவாசன் ஆகியோர் கொடியசைத்து துவக்கி வைத்தனர். கோவை தடகள சங்கத்தை சேர்ந்த நிர்வாகிகள் உடன் இருந்தனர். இந்த மாரத்தான் போட்டியானது பத்து கிலோமீட்டர், ஆறு கிலோமீட்டர், நான்கு கிலோமீட்டர் மற்றும் குழந்தைகளுக்கான ஒரு கிலோமீட்டர் என பனிரண்டு பிரிவுகளாக போட்டிகள் நடைபெற்றது. மேலும் தமிழ் பாரம்பரிய கலைகளான கரகாட்டம், காவடியாட்டம், நடனம் உள்ளிட்ட பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. இது குறித்து மருத்துவர் சுமன் தெரிவிக்கையில், சித்திரை திருவிழா என்பது சிவனும் பார்வதியும் சேர்வது போல் சக்தி கல்லூரியும் அத்லெட்டிக் கிளப் மற்றும் விஜிஎம் மருத்துவமனை இணைந்து கோவையில் சித்திரை மாரத்தான் நிகழ்ச்சி நடத்தியுள்ளது. சக்தி பொறியியல் கல்லூரியுடன் இணைந்து செயல்படுவது மிகவும் மகிழ்ச்சி அளிக்கிறது என்றார். கல்லூரி நிர்வாகம் சார்பில் கூறுகையில், கல்லூரியின் தலைவர் தங்கவேல் மற்றும் துணைத் தலைவர் சீலன் தங்கவேல் ஆகியோரின் ஆலோசனையின் பேரில் மூன்றாவது ஆண்டாக சித்திரை மாரத்தான் நிகழ்ச்சி நடைபெற்றது மிகவும் மகிழ்ச்சி அளிக்கிறது. எங்களது கல்லூரியில் கல்விக்கு எந்த அளவிற்கு முக்கியத்துவம் அளிக்கின்றோமோ அதே அளவிற்கு விளையாட்டுத்துறைக்கும் முக்கியத்துவம் அளிக்கின்றோம். எங்களது கல்லூரியில் தேசிய அளவிலான போட்டிகளில் கலந்து கொண்டவர்களுக்கும் வெற்றி பெற்றவர்களுக்கும் கல்வி கட்டணங்கள் உட்பட அனைத்தும் இலவசமாக வழங்கி வருகிறோம். இந்த சேவையை கடந்த பத்து ஆண்டுகளுக்கு மேலாக கல்லூரி தலைவர் தங்கவேல் வழங்கி வருகின்றார். மேலும் அண்ணா பல்கலைக்கழக விளையாட்டுத்துறையில் தமிழ்நாடு அளவில் இரண்டாவது இடத்தில் எங்களது சக்தி கல்லூரி திகழ்கின்றது என்றார். மேலும் கோவை அத்லெட்டிக் கிளப் மற்றும் விஜிஎம் மருத்துவமனை எங்களுடன் இணைந்து செயல்படுவது மிகவும் மகிழ்ச்சி அளிக்கிறது. அவர்களுக்கு கல்லூரியின் சார்பில் எங்களது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம் என்றார். போட்டிகளில் கலந்து கொண்டு வெற்றி பெற்றவர்களுக்கு சிறப்பு விருந்தினரான விஜிஎம் மருத்துவமனை டாக்டர் சுமன் மற்றும் பள்ளியின் முதல்வர் சக்திவேல், பேராசிரியர்கள், தடகள நிர்வாகிகள் சரவணகாந்தி ஆகியோர் கலந்து கொண்டு பதக்கங்கள் மற்றும் சான்றிதழ்களை வழங்கினார்கள். முதல் பரிசு ரூபாய் ஒரு லட்சம் வழங்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. நிகழ்ச்சியில் குழந்தைகள், பெரியவர்கள், ஆண்கள், பெண்கள், மாணவ மாணவியர்கள் உட்பட இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியின் முடிவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் கல்லூரியின் நிர்வாகம் சார்பில் நன்றி தெரிவிக்கப்பட்டது.
அனைவருக்கும் வணக்கம். நான் doctor Suman, orthopedic surgeon, sports injury specialist, medical director, V G M Hospital and president, Kovai Athletic Club. இன்னைக்கு ஒரு முக்கியமான நாள். மதுரையில நடக்க- நடக்கிற சித்திரை திருவிழா போல இன்று கோயம்புத்தூர்ல ஒரு பெரிய திருவிழா நடந்தது. நம்ம ஃபேமஸ் சக்தி காலேஜ்ல நடந்துச்சு சித்திரை மேரத்தான். அங்க மதுரையில சிவனும் சக்தியும் செய்வ சே- சேருவதை போல் இங்க கோயம்புத்தூர்ல சக்தி காலேஜும் சிவன வடிவத்தில் சிடிஏ, அதாவது கோயம்புத்தூர் district athletic association, K A C Kovai athletic club மற்றும் விஜிஎம் ஹாஸ்பிட்டல் இணைந்து அவங்களுக்கு உறுதி உறுதி கொடுத்து ஒரு பெரிய மேரத்தான் நடத்தணும். ரெண்டாயிரக்கும் மே ரெண்டாயிரத்திற்கும் மேற்பட்டவர்கள் பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க. நிறைய ஆக்டிவிட்டிஸ் இருந்துச்சு. We congratulate Sakthi College for the third consecutive year சக்சஸ்ஃபுல்லாக ஒரு மேரத்தான் நடத்தி நம்ம கோயம்புத்தூர் சிட்டிசன்ஸோட ஃபிட்னஸை ப்ரோமோட் பண்றதுக்கு மனசார வாழ்த்தலும். Great job. அடுத்த சில வருஷ வருடங்களும் வருட வருடம் அவங்க நடத்தணும் நாங்கள் வேண்டிக்கிறோம், and we will always be in support of them.
இது ஸ்ரீசக்தியோட மூணாவது ஆண்டு சித்திரை திருவிழாங்க. ஃபர்ஸ்ட் இயர் எங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒரு ஆயிரத்தி இரநூறு பேர் இருந்தாங்க. ரெண்டாவது வருஷம் வந்து ஆயிரத்தி ஐநூறு பேர். இப்போ இந்த மூணாவது வருஷம் ஒரு ரெண்டாயிரம் பேர் இருக்காங்க. ஸோ இதோட மெயின் பர்பஸ் என்ன, people have to be fit, அந்த ஒரு கான்செப்ட் தான் எல்லாத்துக்குமே நம்ம இது பண்ண சொல்கிறோம். இன்னொன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஆஹ், ஒரு sound mind sound mind is strong body அப்படின்னு சொல்லுவாங்க. என்றைக்குமே வந்து நம்ம வந்து ஒரு எக்ஸசைஸ், நம்மளோட ஹெல்த்தி ஃபுட் ஹேபிட்ஸ் இதெல்லாம் பண்ணோம்னா மட்டும்தான் வந்து லைஃப்பில் வந்து கொஞ்சம் வந்து நம்ம நம்மளை சுற்றி நம்மள இருக்கிற எல்லா ஐடியாஸும் திங்கிங்ஸ் எல்லாமே ஒரு க்ரியேட்டிவாக இருக்கும்னு வைங்களேன். ஸோ அதோட கான்செப்ட்ல ஸ்ரீசக்தியில் வந்து இந்த வருஷம் வந்து பப்ளிக் பீப்புளுக்கு எல்லாத்துக்குமே வந்து we are opening out this forum and every year we are hosting this. I thank uh, the public people, uh, the sports team, as well as our sponsors, as well as our, uh, the manage, uh, the principal, uh, the dean uh, who has made this event a great success. I also thank uh, our uh, sponsors, uh, V G M Hospital, for supporting us with doctors, three physio doctors, as well as uh, ambulances for this entire event, as well as the Athletic uh, Association of Tamil Nadu, who has supported us, Srinivasan sir, and this team has supported to make this event a grand successful event. Thank you all.
Thanks. பொறியியல் கல்லூரியின் இன்ஸ்டிடியூஷன் சார்பாக இந்த மூன்றாவது முறையாக அஹ், சித்திரை மாரத்தான், கோவை சித்திரை மாரத்தான். இது வந்து ஒரு ரிஜிஸ்டர் மாரத்தான். இந்த நேம்ல வேற யாருமே நடத்த முடியாது இந்த கோயம்புத்தூர்ல. இந்த சித்திரை மாரத்தான் தமிழ்நாடு தடகள சங்கம் கோயம்புத்தூர் அங்கீகாரம் இருந்தது. இதுக்கு மூலம் முக்கியமான காரணம் பாருங்க, நம்மளுடைய சேர்மன் தங்கவேல் சார் அவர்கள். ஏன்னா இது வந்து ஃபர்ஸ்ட் ஒரு த்ரீ இயர்ஸ் முன்னாடி ஒரு ஃபோன் காலில் தான் இது பேசி இந்த ஈவெண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணாரு. அதுலேருந்து தொடர்ந்து ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் பார்த்தீங்கன்னா day by day, first year பார்த்தா ஆயிரத்தி இரநூறு, லாஸ்ட் இயர் ஆயிரத்தி ஐநூறு, இந்த வருஷம் ரெண்டாயிரம் வரைக்கும் ரீச் ஆயிருக்கு. பேரண்ட்ஸ் கூட்டம் பார்த்தீங்கன்னா வந்திருக்கு, ரொம்ப வந்திருக்கு. இது வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அஹ் சுமன் சார் சொல்ற மாதிரி இன்னைக்கு சித்திரை விழா வந்து ஒரு சித்திரை மதுரையில் நடக்கிற மாதிரி இங்கேயும் ஒரு சித்திரை கொண்டாட்டமா பண்ணியிருக்காங்க. அங்க இதுக்கு முக்கிய முழு காரணம் என்னன்னா, அந்த கல்லூரியில் இருக்க அனைத்து பேராசிரியர்களுமே ரொம்ப ஒத்துழைப்பு, அவங்களோட வீட்டு ஃபங்க்ஷனை இது பண்ணியிருக்காங்க. அதனால இது சக்சஸ். என்னைக்கும் இது வந்து கண்டினியூவா தொடர்ந்து நடக்கு நடக்கணும். அதுக்கு எங்களுடைய தடகள சங்கத்தினுடைய, தமிழ்நாடு தடகள சங்கத்தினுடைய அமைப்பும் சரி, கோவை மாவட்ட அமைப்பும் சரி, முழு ஒத்துழைப்பு தரும் என்பதை தெரிவித்துக்கொள்ளும். இதுல கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பன்னெண்டு கேட்டகரி நடத்தியிருக்கோம். எல்லாம் One kilometre, six kilometre, four kilometre, ten kilometres. இதில் பார்த்தீங்கன்னா age group forty and sixty and above, seventy and above. செவன்ட்டியில் பார்த்தீங்கன்னா அஞ்சு பேர் தான், நாலு பேர் தான் வேணா நாலு பேருக்கு ப்ரைஸ் கொடுத்துருக்கோம். இது என்ன சார் சொன்ன மாதிரி ஒரு ஃபிட்னஸ் இன்க்ரீஸ் பண்ண பண்ணியிருக்கோம். அதுக்கு முழு முக்கியமான காரணம் சேர்மன் சார், அவருடைய ம- ம- சகோதரர்கள், அவருடைய சன்கள் வந்து இதுக்கு எல்லாருமே ஸ்போர்ட்ஸ் நல்லா இது பண்ணிருக்காங்க. நீங்க கூட பார்க்கலாம், கிட்டத்தட்ட ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் ட்ராக் வந்து இங்க லாஸ்ட் இயர் நம்ம உருவாக்கணும். பெஸ்ட் ட்ராக் இன் மட் ட்ராக்ல பெஸ்ட் ட்ராக் இதுதான். எந்த இன்ஜுரியுமே வராது. மற்றபடி கிரிக்கெட் எல்லாமே இங்க நல்லா பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு வந்து விளையாட்டின் சார்பாக மேலும் மேலும் இவங்க வந்து வளர்ச்சி பெறணும்னு தெரிவித்துக்கொள்வோம். நன்றி, வணக்கம்.
வணக்கங்க. ஓடலாம், ஆடலாம், ருசிக்கலாம் அப்படிங்கிறத இதோட தாரக மந்திரம் இந்த சித்திரை மராத்தானுக்கு. எங்க சேர்மன் தங்கவேலு சார் வந்து இது மூணாவது வருஷமா எங்களுக்காக இந்த ஸ்பான்சர் பண்ணி இந்த மூணாவது ஃபர்ஸ்ட்ல இருந்தே நாங்க ரொம்ப நல்லா பண்ணிட்டு இருக்கோம். இந்த வருஷம் மோர் தென் டூ தௌசண்ட் என்ட்ரிக்கு மேலே வந்திருக்கு. எல்லாருமே நல்லா என்ஜாய் பண்ணாங்க. நல்லா இந்த மராத்தானை நல்லா பண்ணி கொடுத்தாங்க. அதே மாதிரி அஹ், சுமன் சார் வந்து எங்களுக்கு மராத்தானுக்கு நிறைய சப்போர்ட் பண்ணாரு. கோவை அத்லெட்டிக் அசோசியேஷன்லேருந்து நிறைய சப்போர்ட் பண்ணாங்க. எங்க கல்லூரிக்கு சப்போர்ட் பண்ண எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. அதே மாதிரி இந்த மராத்தான்ல கலந்துட்டு அத்தனை பேர்த்துக்கு நன்றி.